போக்குவரத்து துறையில் மிகவும் திறம்பட வழி நடத்தி கொண்டிருப்பவர். பலவிதமான புது யுக்திகளை கையாண்டு நமது துறைமுக வளர்ச்சிக்கும் துறைமுக எழுச்சிக்கும் உறுதுணையாக செயல்பட்டு கொண்டிருப்பவர். பல வகையில் நமது துறைமுகத்தை ஒரு உச்சத்தை எட்டும் வகையில் சிறப்பாக நமது அனைத்து போக்குவரத்து துறை அதிகாரிகளின் துணையோடு கலங்கரை விளக்கமாய் திகழ்ந்து கொண்டிருப்பவர். இவர்கள் செயல்கள் யாவும் என்றும் காலச்சுவடுகளாய் நிலைத்து நிற்கும் நம் துறைமுகத்தில். பணியாளர்களுக்கு பதவி உயர்வில் பல சிக்கல்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் வழிநெறிமுறை கொண்டு சமன்படுத்தி வெற்றி கண்டு மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று கூறுவது போல பணியாளர்களின் பதவி உயர்வே இவரது குறிக்கோள் எனலாம். அந்த வகையில் நமது பணியாளர்களின் நலன் கருதி, துறைமுக உபயோகிப்பாளர்களும் நலன் கருதி நமக்கெல்லாம் ஒரு விடிவெள்ளி என்று இன்று திகழ்ந்து கொண்டிருப்பவர். இப்படிப்பட்ட அதிகாரி நமக்கு கிடைப்பது நமக்கெல்லாம் பெருமை எனலாம். பல அலுவலர்கள் இருந்தாலும் தன்னுடைய பணியாளர் நலன் கருதி பணிவிடை பாராட்டு விழாவிற்காக தமிழ்ச் சங்கத்தின் விழா என்றாலும் சரி நேரம் கொடுத்து இன்முகத்தோடு கலந்து கொண்டு பல கருத்துக்களையும் கூறுபவர் நமது போக்குவரத்து மேலாளர் ஐயா கிருபானந்தசாமி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். நாம் அவருடன் எதிர்பார்க்கும்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். விழாவின் கதாநாயகி திருமதி கோமதி அவர்களே, அவரது கணவர், அவரது குடும்பத்தினர், நண்பர் விமல், திரு செந்தில்குமரன், தமிழ்ச்சங்க தலைவர் திருவாளர் நடராஜன், திரளாக வந்து கலந்திருக்கக்கூடிய அதிகாரிகள், தோழர்கள், தோழியர்கள், ஊழியர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். பேருக்கு ஏற்ற நடந்துக்கிறது ரொம்ப சிரமம். கருப்புச்சாமின்னு வச்சா வெள்ளைச்சாமியாக இருப்பாங்க, வெள்ளைச்சாமின்னு வச்சா கருப்பாக இருப்பாங்க. ஆனால் கோமதி அப்படிங்கிறமா, கோ அப்படின்னா பசுமாடா, கோனா என்ன சொல்லுவாங்க, ராஜா, கோ மதி. அப்போ என்ன அப்படின்னா வந்து மதிக்கு அரசரா அந்த அம்மா இருந்து நிறைய வேலைகளை செஞ்சிருக்காங்க. கோ மகளா, ஸோ அது அந்த பேர் பொருத்தமாக இருக்குது. அவர் பார்த்துட்டாங்க, நிறைய அர்ப்பணிப்போட வேலை செஞ்சுருக்காங்க, அன்பா நல்லாரோடு நடந்திருக்கிறாங்க, தன்னுடைய திறமையால் தன் நல்ல குடும்பத்தை கட்டி வளர்த்துருக்காங்க, எல்லாருடைய நற்பெயரையும் வாங்கியிருக்காங்க. அது ரொம்ப கஷ்டம். எப்படி இருந்தாலும் ஒரு 98 பேர் நல்லது செய்யலாம், 2 பேருக்கு கெட்டது செஞ்சால் தான் சரியாக வரும்.
நிர்வாகத்தை பொறுத்தளவில் குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன் 98 பேர் நல்லா நடந்துக்கலாம். அப்படி எல்லாருக்குமே அந்த மாதிரி நல்லா நடந்துருக்காங்க அப்படின்னா அது ரொம்ப பாராட்டவும் புகழக்கூடிய ஒரு மாண்பு. அதான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போலோர் மக்கள் பண்பு இல்லாதவர். மக்கள் பண்பு இருக்கிறதுனால தான் இத்தனை பேர் வந்து கூடி நின்று அவரை வாழ்த்துறீங்க. பெண்மணிகளில் சிறந்த பெண்மணிகளாக இப்போ எல்லாருக்கும் அடையாளம் கண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து சொல்லப்போனால் அவங்க பாகுபாடு இல்லாமல் எல்லா மக்களிடத்திலும் சேர்ந்து அன்பாக நடந்து அன்பான வேலைகளை செஞ்சு கொடுத்த வேலைகளை திறம்பட செஞ்சு, அது 8 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு போனாங்க நைட்டுன்னு சொல்கிறாங்க. அது ஓட்டியோடவா இல்லை ஓட்டி இல்லையாமான்னு தெரியல. ஓட்டியோடவா இல்லை ஓட்டி இல்லாமல் 8 மணி வரைக்கும் செஞ்சீங்களா? ஏன்னா இப்போ வந்து ஓட்டி இல்லாமல் செஞ்சுருக்காங்க. 4 நாள் எப்படின்னா இந்த ஊதிய உயர்வு உங்களுக்கெல்லாம் வந்துச்சு இல்லையா? அந்த உயர்வில் வந்து என்னன்னா விடுமுறை நாட்கள் கூட வந்து வேலை செஞ்சாங்க ஓட்டி இல்லாமல். அதுக்கு எல்லாரும் வாழ்த்துனாங்க. ஓட்டி வா இல்லை இல்லை மற்றவங்க வாழ்த்துறாங்கல்ல. ஓட்டி வேலை செஞ்சாங்க, 100க்கு 2 பேர் வேலை செஞ்சிருப்பாங்க. ஆனால் பலனடைஞ்ச 100 பேருக்கு அவங்களாம் வாழ்த்திருப்பாங்கல்ல இல்லையா? அந்த வாழ்த்து 2 பேரும் தூட்டுனாலும் 98 பேர் வாழ்த்துறாங்களே, அது பெரிய வேலை தானே. அப்போ நீங்கள் வாழ்த்துவீங்க இல்லையா? கூட்டங்களோட பெண்கள் கூட்டம் வந்து அதிகமாக இருக்கு. ஆண்கள் தான் இனிமேல் வந்து என்ன செய்யும், இடஒதுக்கீடு கேட்கணும் மாட்டிருக்கு. ஸோ அது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா அப்படின்னா நெப்போலியன் கூட சொல்லியிருக்கார், ஒரு நல்ல பெண்மணியை தாயை கொடுங்கள் நல்ல நாட்டை உருவாக்குறேன்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்கல. அது மாதிரி பெண்மணிகள் வந்து நிறைய பேர் வந்து பதவிக்கு வந்து பொருளாதார ஆளுமை பெற்று உங்களை நிலைநிறுத்தி உங்கள் குடும்பத்தை நிலைநிறுத்தி உங்களை சார்ந்தவர்களை நிலைநிறுத்துக்கு ஒரு தகுதி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது பெருமை தானே. ஒரு காலகட்டத்தில் வந்து அடுத்தவங்களையே சார்ந்து வாழ்ந்த நிலை போய் நீங்களும் வந்து உங்களுக்கு எந்த சுதந்திரம் இருந்தாலும், அரசியல் சுதந்திரம் இருந்தாலும், சமுதாய சுதந்திரம் இருந்தாலும், பொருளாதார சுதந்திரம் இல்லை அப்படின்னு நீங்கள் பேச முடியாது. ஏதோ அப்படி நின்று போயிடும். நினச்சிக்கலாம், பேசிக்கலாம் வெளியே, பட் செயல்படுத்துறது அப்படிங்கிறது பொருளாதார சுதந்திரம் இருந்தால் தான் முடியும். அப்படி பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பெண்கள் ஆண்கள் வந்து மைனாரிட்டி இருக்காங்க, பெண்கள் தான் மெஜாரிட்டியாக நிற்கிறீங்க. வாழ்த்துக்கள். அந்த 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 மெஜாரிட்டியில் இந்த அம்மா சிறந்த பெண்மணியாக தெரியல, அதை விட மகிழ்ச்சி. ஸோ அது பற்றி சொன்னாங்க. வருங்காலத்தில் கோமதி அம்மா அவர்கள் நல்ல உடல்நலத்தோடு, நம்ம சார் சொன்னாங்க, அதான் நம்ம என்னது ரகுவரன் பாட்சா ரகுவரன் போல நீ அவர் ஒரு அறிவுரை சொல்லிட்டு போனாரு. அது மாதிரி என்ன அப்படின்னா, அந்த அம்மா வந்து நல்லா உடல்நிலை வச்சு உடலை உரத்தோட நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், உடற்பயிற்சிகளை செஞ்சு நீண்ட நாள் மன வளத்தோடும் உடல் நலத்தோடும் வாழ்ந்து இன்னும் நீண்ட நாள் சேவை உங்கள் குடும்பத்தாருக்கும் இந்த சார்ந்த சமுதாயத்திற்கும் வேண்டி வாழ்த்துறேன். வாழ்த்துக்கள்மா. அது போக என்ன அப்படின்னா வந்து பணி பழு வந்துன்னு நிறைய இருக்குது, மேலும் மேலும் வேலைகள் பிரித்து கொடுக்கப்படும் சொல்லி சொன்னாங்க. அதுக்கு தான் EBS அப்படிங்கிற ஒரு வந்திருக்கு. அதனால நிறைய உபரி ஆட்கள் வந்துட்டு இருக்காங்களாட்டிருக்கு. கை வச்சாட்டம் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ வசதியான காலம் வந்துருச்சு. ஸோ அதனால கை வச்சா சம்பளம், கை வச்சா வசதி என்ன அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலை முடிஞ்சு போயிடுறது மாதிரி உங்கள் வேலை எளிமைப்படுத்தும்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் பெரிய இருக்காது, நான் அது ஒரு சுமையாக இருக்காது வருங்காலத்தில் அப்படின்னு நம்புவோம். ஒன்று என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது சொல்லி சொன்னாங்க எல்லாருமே, அதாவது எல்லாரும் நாங்கள் வழி எழுப்பிக்கிட்டே இருக்கோம், எங்களை வெளியே கடைசியில் யாருமே இருக்க மாட்டாங்களாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது மாதிரி ஆகிட்டு இருக்கு இப்போ. ஏன் அப்படின்னா வந்து எவ்வளோ முயற்சிகள் பண்ணுறோம், அட்லீஸ்ட் குறைந்தபட்சமான ஊழியர்களை நம்ம வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும், ஆட்கள் எடுக்கணும்னு சொல்கிறோம். பட் இன்னும் நாட்கள் கடந்துக்கிட்டே போகுது. ஒரு சில அனுமதி வந்திருக்கு. எதுக்கு அப்படின்னா வந்து அதிகாரிகளை எடுக்கிறதுக்கு. நாங்கள் போராடுறோம், நம்ம அதில் வந்து தொடர்ந்து நிலை நின்று போராடிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் எங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு 40-50 பேருக்கு மேலே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அட்லீஸ்ட் நாங்கள் ஒரு முதல்ல 300 நின்னோம், 250 நின்னோம், 200 நின்னோம், 175, 150, ஒன்றும் வேலையாகலை, அட்லீஸ்ட் 120 கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறோம். அதனால வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா உங்களை எல்லாம் வாழ்த்தி வலு அனுப்புறதுக்கு ஆட்கள் வருவாங்க. 140ங்களா சார்? கடைசி 140 இருக்கு. ஒரு 140 பேர் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களை எல்லாம் வாழ்த்தி எல்லாரும் வாழ்த்தி வெளியனுப்புறதுக்கு ஆட்கள் வருவாங்க அப்படின்னு நம்புகிறோம். அது செயல்படும் நினைக்கிறோம். அதனால் ஏன்னா காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு, புது புது தொழில்நுட்பங்கள் வருது, புது புது பொருள்களை கையாளுறதாக இருந்தாட்டும், வேலைகளை செய்கிறதா இருந்தாட்டும் நிறைய மாற்றங்கள் தொடர்ந்து வேகமாக நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அது வந்து கண்ணு யுகமாச்சே. முதல்ல மாதிரி மனிதனாக செய்த வேலைகளாக இருந்துச்சு அப்படின்னா வந்து காலம் கடக்கும். இப்போ தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு அந்த காலத்தை நோக்கி நடந்துகிட்ருக்கிறதுனால ஆட்குறைப்பு அப்படிங்கிறது வந்து அது வந்து நிதர்சனமாக இருந்துகிட்ருக்கு. அதுதான் வழியாகவும் இருந்துகிட்ருக்கு. அந்த வழியில் பெரும்பாலான நிறுவனங்கள் போயிட்டுருக்குறாங்க. வேலைகள் கண்டு பயப்படாதீங்க. வேலைகள் வந்து எளிமையாக செஞ்சு முடிச்சிடல எல்லாரும். ஏன்னா அப்படித்தானே பாருங்க, இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேரதிபர் அவர்கள் வந்து நிறைய முன்னெடுப்புகள் எடுத்து அது கட்டமைப்புகளாகட்டும், தொழில்நுட்பமாகட்டும், நிர்வாகமாக சீரிய முறையில் செயல்பட்டு சென்னை துறைமுகத்துக்கு வேண்டிய அனைத்து கட்டமைப்பு வசதிகளையும் முன்னெடுத்திருக்காங்க. அது குறைஞ்சபட்சம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நான் நினைக்கிறேன் குறைஞ்ச ஒரு 30 வருட காலத்துக்கு வந்து அது இந்த துறைமுகம் நிலைத்து நிற்கும். அதற்கு மேலேயும் பயணிக்கிறதுக்காக பல இப்படி திட்டங்களில் வச்சுட்ருக்காங்க, பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கான்செப்டுவல் சொல்கிறாங்களே, கருத்து நிலையில் இருக்குது, அது எல்லாமே செயல்படும். அதனால் உங்களுக்கான ஓய்வூதியம் அப்படிங்கிறது நிறைவான ஓய்வூதியமாக கடை நாள் வரைக்கும் எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற நிலை இருக்குது. அதனால் எந்த இதுவுமே இல்லை. அதற்காக அது சார் சொன்னாங்க, இது மாதிரி மருத்துவ வசதிகளோடு இருக்குன்னு சொல்லி போட்டு நிறைய மருத்துவ வசதிகளையும் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் மருத்துவ வசதிகள் எடுக்காமல் நீங்கள் எல்லாரும் எனது திடமாக நீண்ட நாள் வாழணும் அப்படிங்கிறது தான் ஆசை. அதற்காக உடற்பயிற்சி செய்தவர்கள், செய்து கொண்டிருப்பவர்கள் உங்களுக்கு முன்னுதாரணமாக நின்று சொல்லி முன்ன நின்று உங்களுக்கு வழி அறிவுரையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதையும் பின்பற்றுங்க. அதற்போல் இந்த இனிய மாலை பொழுதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கீங்க. அதுதான் பெரிய வேலை இல்லையா? எல்லாம் இதை சொன்னாங்க, காலேஜிலேருந்து வந்து போகிற மாதிரியே போயிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பணி விடை விழாவாக இல்லாமல் ஒரு மகிழ்வான ஒரு நேரத்தை 2 மணி நேர காலத்தை இங்கே வந்து போக்கி உங்களுடைய அனுபவத்தையும் உங்களுடைய கடந்த காலத்து நிகழ்வுகளையும் அருமையாக பகிர்ந்துக்கிட்டீங்க. எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக இருந்து போகிறதுல இதே மாதிரி எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கணும். மற்ற என்ன உங்களுக்கு, அதாவது மனிதனுடைய நோக்கமே மகிழ்ச்சியை தேடுறது தான். மனிதன் வந்து விலங்காக இருந்த நிலையிலிருந்து இந்த நிலையில் வந்து ஒவ்வொரு நொடியும் எப்படி வந்து அவாய்ட் பெயின் என்ஜாய் அப்படின்னு உங்களுக்கு வந்து நோய் உயர்த்துங்கள் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இதெல்லாம் மகிழ்வான தருணங்கள் உங்களுக்கு. ஸோ அந்த பணி விடை விழாவாக இருந்தாலும் மகிழ்வாக இருந்து மகிழ்வாக இருக்கும் நேரங்கள் தான் வந்து மனிதனுடைய உச்சமான நேரம். அப்படி இருந்து அந்த விழாவில் எனக்கு ஒரு இவங்களை வந்து உங்களை எல்லாரும் பார்த்துட்டு வாழ்த்த வாய்ப்பளித்த இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
நன்றி ஐயா உங்களுடைய கருத்துக்களுக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி 140 பேர் வருவாங்கன்னு சொன்னீங்கல்ல, எப்போங்க அது? ஆனால் எப்படி இருந்தாலும் எங்களுக்கு பணிவிடை வந்து நீங்கள் தான் வரணும். அது நாங்கள் இப்பயே சொல்லிடுறோம். ஆமாம், அதுதான் சார். இல்லை, அதுக்கு தான் நாங்கள் முன்னாடியே புக் பண்ணிடுறோம். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள்லாம் வந்து எங்களுக்கு வழி அனுப்பும்போது நீங்களாம் வரணும். அப்புறம் புதுசாக வந்தவங்களாம் அட்டாச்மெண்ட் வராது எங்களுக்கு, என்னதான் இருந்தாலும். அதை நாங்கள் உங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறோம். கண்டிப்பாக வீடியோ கான்ஃபரன்ஸ். நன்றி.